கனடாவில் கடந்த ஆண்டில் இருபதாயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து சர்வதேச மாணவர்கள் புகலிட கோரிக்கைகளை தாக்கல் செய்துள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகம் எனவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டை விட ஆறு மடங்கு அதிகம் எனவும் கூறப்படுகிறது. இந்த போக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தொடர்கிறது. முதல் காலாண்டில் மட்டும் ஐயாயிரத்து ஐநூறு கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிப்பை காட்டுகிறது. கனேடிய அரசாங்கம் சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதி மற்றும் வேலை மற்றும் வதிவிட அனுமதிக்கான கட்டுப்பாடுகளை விதித்துள்ள போதிலும் புகலிட கோருபவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. வீட்டு வசதி மற்றும் சமூக சேவைகள் மீதான அழுத்தத்தை குறைக்கவே அரசாங்கம் இந்த கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. புகலிட கோரிக்கைகள் அதிகரித்திருந்தாலும் அவை சட்ட விரோதமானவை என்று கருத முடியாது என வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். உதாரணமாக உக்ரைன் போன்ற மோதல் அல்லது அரசியல் கொந்தளிப்பு உள்ள ஒரு நாட்டின் மாணவன் கனடாவில் பாதுகாப்பை தேடுவதற்கு ஒரு சரியான காரணம் உள்ளது. இவ்வாறான விடயங்களால் கனடாவின் புகலிட கோரிக்கை அமைப்பு பல சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது.